சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, அக்டோபர் ஏழாம் தேதி கடத்தப்பட்ட மீதமுள்ள நூற்றி பதினாறு பணைய கைதிகளில் எத்தனை பேர் இன்னும் உயிருடன் இருக்கிறார்கள் என்பது யாருக்கும் தெரியாது. மூத்த ஹமாஸ் அதிகாரி ஒசாமா ஹம்தான் தகவல். இஸ்ரேலின் தனிமைப்படுத்தல் நிலைமை வளர்ந்து வருகிறது. முன்னாள் யுஎன்ஆர்டபிள்யூஏ அதிகாரி. பத்து ஆண்டுகளுக்கு பாதுகாப்பு ஒப்பந்தம் அமெரிக்கா உக்ரைன் தலைவர்கள் கையொப்பம். முடக்கப்பட்ட ரஷ்ய சொத்துக்கள் உக்ரைனுக்கு ஜி செவன் மாநாட்டில் ஒப்பந்தம் கவலை அளிப்பதாக ரஷ்யா தெரிவிப்பு. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் அமைப்பினரால் கடத்தப்பட்ட மீதமுள்ள நூற்றி பதினாறு பணைய கைதிகளில் எத்தனை பேர் இன்னும் உயிருடன் இருக்கிறார்கள் என்பது யாருக்கும் தெரியாது என்று மூத்த ஹமாஸ் அதிகாரி ஒசாமா ஹம்தான் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டுள்ளார். பணைய கைதிகளை மீட்கவும் ஹமாஸ் அமைப்பினரை முற்றாக ஒழிக்கவும் போரினை ஆரம்பித்த இஸ்ரேல் ராணுவம் இன்று வரை தனது கொடூரமான தாக்குதலை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் சமீபத்தில் நான்கு பணைய கைதிகளை இஸ்ரேல் ஐடிஎஃப் பத்திரமாக காப்பாற்றியது. இதன்படி ஏனைய பணைய கைதிகளையும் காப்பாற்றி விடலாம் என்ற எண்ணத்தில் இருக்கும் இஸ்ரேல் ராணுவத்திற்கு ஹமாஸ் மூத்த அதிகாரி ஒசாமா ஹம்தானுடைய கருத்தானது சற்று பின்னடைவினை ஏற்படுத்தியுள்ளது. பணைய கைதிகள் குறித்து ஒசாமா ஹம்தான் தெரிவிக்கையில், அதை பற்றி எனக்கு எந்த யோசனையும் இல்லை என்று சி என் என் செய்தி நிறுவனத்திற்கு கூறியுள்ளார். சமீபத்தில் மீட்கப்பட்ட நான்கு பணைய கைதிகளின் மனநிலைக்கு இஸ்ரேலையும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். சிறைபிடிக்கப்பட்ட போது அவர்கள் தொடர்ந்து உடல் மற்றும் உணர்ச்சி ரீதியான துஷ்பிரயோகத்திற்கு உட்பட்டதாக ஒரு மருத்துவர் கூறியதை அடுத்து அவர் இந்த கருத்துக்களை வழங்கிய அவர் இது முற்றிலும் தவறானது என தெரிவித்துள்ளார். அவர்களுக்கு மனநல பிரச்சனை இருந்தால் அது காசாவில் இஸ்ரேல் செய்த போரின் காரணமாகும் என்று நான் நம்புகிறேன் என அவர் கூறுகின்றார். பணைய கைதிகளை விடுவிப்பது தொடர்பான எந்த ஒரு பேச்சுவார்த்தைக்கும் முன்னர் இஸ்ரேல் முழு போர் நிறுத்தத்திற்கு உடன்பட வேண்டும் என்று கூறி போர் நிறுத்த விதிமுறைகளை குழு நிராகரிப்பதை ஹம்தான் வெளிப்படுத்தினார். இதற்கிடையில் முன்னாள் யுஎன்ஆர்டபிள்யூஏ செய்தி தொடர்பாளர் கிறிஸ் கென்னஸ் குழந்தைகளுக்கு தீங்கு விளைவிக்கும் நாடுகளின் ஐநா தடுப்பு பட்டியலில் இஸ்ரேலிய ராணுவம் சேர்க்கப்படுவது நாட்டின் தனிமைப்படுத்தலை அதிகரிக்கும் மற்றும் அதன் சர்வதேச நிலையை மேலும் குறைக்கும் என்று தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் போடப்பட்ட அவமானத்தின் இறுதி பட்டியல் இது, ஏனெனில் குழந்தைகளை கொல்வது இறுதி தடையை உடைக்கிறது என்று கன்னஸ் அல் ஜசீராவிடம் கூறியுள்ளார். இந்த பட்டியலில் உள்ள சில குழுக்கள் மற்றும் நாடுகளில் Boko Haram, I S I S, Al Qaeda, Russia, Myanmar ஆகியவை அடங்கும். இது இஸ்ரேலை உலகின் மிகவும் பயங்கரமான ஆட்சிகள் மற்றும் குழுக்களின் பட்டியலில் சேர்க்கிறது என்று கன்னஸ் தெரிவித்தார். மேலும் பொறுப்புக்கூறல் பொறிமுறைகளின் அடிப்படையில் நாம் என்ன பார்க்கிறோம் என்பதை மொத்தமாக பார்க்கும்போது நாங்கள் ஐசிஜே மற்றும் ஐசிசியின் தீர்ப்புகளை பெற்றுள்ளோம். மனித உரிமைகள் பேரவையின் அறிக்கைகள் எங்களிடம் உள்ளன.
விடயங்கள் உருவாகும் போது இஸ்ரேலின் தனிமைப்படுத்தல் நிலை தொடர்ந்து இருக்கும் என்றும் இது தொடர்ந்து மீண்டும் உறுதிப்படுத்தப்படும் என்று அவர் கூறினார். என்ன நடக்கிறது என்பதை மக்கள் பார்ப்பதால் அது விளைவுகளை ஏற்படுத்தும் என்று நான் நினைக்கிறேன் என்று அவர் மேலும் கூறினார். மறுபுறம் எதிர்காலத்தில் உக்ரைன் மீது ரஷ்யா ஆயுத தாக்குதல் நடத்தினால் அமெரிக்காவும் உக்ரைனும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் உயர்மட்ட அளவில் ஆலோசனை நடத்தி முடிவு எடுக்க வேண்டும் என புதிய ஒப்பந்தத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. America, England, France, Italy, Germany, Canada, Japan ஆகிய முன்னேறிய நாடுகள் கொண்ட ஜி செவன் அமைப்பின் உச்சி மாநாடு இத்தாலியில் நேற்று தொடங்கியது. மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளராக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் பங்கேற்றார். நேற்று அவர் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை சந்தித்து இருதரப்பு உறவுகள் மற்றும் ஒத்துழைப்பு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கும் இடையே பத்து ஆண்டுகளுக்கு பாதுகாப்பு ஒப்பந்தம் கையெழுத்தானது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடனும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டனர். இந்த ஒப்பந்தத்தின்படி அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு உக்ரைனுக்கு பல்வேறு வகையில் ராணுவ உதவி மற்றும் ராணுவ பயிற்சியை அமெரிக்கா வழங்கும். ரஷ்யாவின் படையெடுப்பிற்கு எதிராக போராடி வரும் உக்ரைனுக்கு இந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் வரலாற்று சிறப்பு வாய்ந்தது என உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அத்துடன் நேட்டோ அமைப்பில் இணைவதற்கான முயற்சியும் தனது நாட்டிற்கு இது ஒரு பாலமாக செயல்படும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். எதிர்காலத்தில் உக்ரைன் மீது ரஷ்யா எந்த விதமான ஆயுத தாக்குதலை நடாத்தினாலும் அமெரிக்காவும் உக்ரைனும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் உயர்மட்ட அளவில் ஆலோசனை நடத்தி முடிவு எடுக்க வேண்டும் என புதிய ஒப்பந்தத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனின் ராணுவத்தை சிறப்பாக கட்டமைக்கவும் பயிற்சியில் ஒத்துழைக்கவும் உக்ரைனின் உள்நாட்டு ஆயுத தொழிற்சாலையை உருவாக்கவும் இந்த ஒப்பந்தத்தில் உறுதியளிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் ஜி செவன் மாநாட்டினிடையே உக்ரைனுடன் ஜப்பானும் பாதுகாப்பு ஒப்பந்தம் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ரஷ்ய படைகளை எதிர்த்து போராடுவதற்கு உக்ரைனுக்கு ஐம்பது பில்லியன் அமெரிக்க டாலர்கள் முடக்கப்பட்ட ரஷ்ய சொத்துக்களை பயன்படுத்த ஜி செவன் மாநாட்டில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நாங்கள் பின்வாங்கவில்லை என்பது ரஷ்யாவிற்கு மற்றொரு நினைவூட்டல் என்று அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். ஆனால் மிகவும் வேதனையான பதிலடி நடவடிக்கைகள் என ரஷ்யா அச்சுறுத்தியுள்ளது. இந்த ஆண்டு இறுதி வரை நிதித்தொகை கிடைக்கப்பெறாவிட்டாலும் உக்ரைனின் போர் முயற்சி மற்றும் பொருளாதாரத்தை ஆதரிப்பதற்கான நீண்டகால தீர்வாக இது கருதப்படுகிறது. இத்தாலியில் நடைபெற்ற ஜி செவன் உச்சி மாநாட்டில் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி மற்றும் பைடன் உக்ரைனுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையே பத்து ஆண்டு இருதரப்பு பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். இந்நிலையில் இது வரலாறு என கிவ் பாராட்டியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த ஒப்பந்தம் உக்ரைனுக்கு அமெரிக்க ராணுவம் மற்றும் பயிற்சி உதவிகளை வழங்குகிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் முழு அளவிலான படையெடுப்பை தொடர்ந்து ஐரோப்பிய ஒன்றியத்துடன் இணைந்து ஜி செவன் மாநாட்டில் முன்னூற்றி இருபத்தி ஐந்து அமெரிக்க டாலர் சொத்துக்கள் முடக்கப்பட்டன. இவை ஒரு வருடத்திற்கு சுமார் மூன்று பில்லியன் அமெரிக்க வட்டியை உருவாக்குகிறது. ஜி செவன் திட்டத்தின் கீழ் உக்ரைனுக்கு ஐம்பது பில்லியன் அமெரிக்க டாலர்கள் கடனுக்காக வருடாந்த வட்டியை பயன்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் அசைக்க முடியாத ஆதரவிற்கு நன்றி தெரிவித்த ஜெலன்ஸ்கி புதிய பாதுகாப்பு ஒப்பந்தம் குறித்து கூறியதாக கருத்து வெளியிடப்பட்டுள்ளது. இது ஒரு உண்மையான வரலாற்று நாள். நாங்கள் சுதந்திரம் பெற்றதிலிருந்து உக்ரைன் மற்றும் அமெரிக்காவிற்குள் வலுவான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளோம் என கூறியுள்ளார். இந்நிலையில் தென்னாப்பிரிக்காவில் கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற்ற பொது தேர்தலில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் புதிய அரசை அமைப்பதற்கான கெடு வெள்ளிக்கிழமையுடன், அதாவது இன்றுடன் நிறைவடைகிறது. அதனையடுத்து அந்த நாளிலேயே எதிர்க்கட்சிகளுடன் சேர்ந்து ஆளும் தென்னாப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் கட்சி தேசிய ஒற்றுமை அரசை அமைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நெல்சன் மண்டேலா தலைமையில் நாட்டிற்கு நிறவெறியிலிருந்து விடுதலை வாங்கி தந்த ஏஎன்சி முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக பெரும்பான்மை இழந்துள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.